வணக்கம், நான் பிரபாகர். இன்றைய தினம் 2017 பிப்ரவரி 28 காலை 10:44. இலக்கம் 100 ஆடியபாதம் வீதி, கொக்குவில் கிழக்கு எனும் முகவரியில் அமைந்த நூலக நிறுவனத்தினுடைய அலுவலகத்தில் நூலக நிறுவன வாய்மொழி வரலாற்று ஆவணப்படுத்தலுக்காக இன்றைய தினம் அச்சுதபாகன் அவர்களை சந்திக்கின்றேன். வணக்கம் ஐயா.
அதாவது இலங்கை வேந்தன் ராவணனுடைய மாமனாகிய மயன் எழுதிய நூல்கள் 2.5 லட்சம் பாடல்களை கொண்டவை. தமிழிலே எழுதப்பட்ட பிரணவ வேதமும் அந்த மய விஸ்வகர்மாவினாலே எழுதப்பட்டிருந்தது. 10,000 வருடங்களுக்கு முன்பு இந்த நூல்கள் முதற் தமிழ்ச் சங்கத்திலே அரங்கேறியதாகவும், வேதவியாசரால் எழுதப்பட்ட விஷ்ணு பாகவதத்திலே ஏக ஏவ புராவேதக பிரணவ சர்வ வாங்மயக தேவோ நாராயணோ நான்யோ ஏகோக்னி வர்ண ஏவச, அதாவது ஆதியிலே வேதம் ஒன்றாகவே இருந்தது, ஒன்று மட்டுமே இருந்தது, அது ஒன்றாகவே இருந்தது, அது பிரணவ வேதமாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் இப்பொழுது கருதுகின்ற கருத்து தவறானது. ஏனென்றால் வடமொழியில தான் வேதங்கள் முதல் எழுதப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற கருத்து தவறானது. அவன் வந்து இயல், இசை, நடனம், சிற்பம், கட்டிடம் என்ற 5 கலைகளையும் ஐந்தவள் என்று இந்த மயன் ஐந்தரத்திலையும் அவருடைய பிற செந்நூல்களிலேயும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஐங்கலைகளுடைய விரிவு தான் தமிழர்கள் வளர்த்த 64 கலைகளாகும். இந்த கலைகளுக்குரிய தியரிக்கல் நூல்கள், அதாவது இந்த கலைகளுக்குரிய சாத்திர நூல்களை சாற்று திற நூல் என்றதுதான் சாத்திர நூல் என்று சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அந்த சாத்திர நூல்களை சிற்பசாஸ்திரம் என்றே தமிழர்கள் அழைக்கின்றது. அந்த மயன் நாகரிகத்தில் அமைக்கப்பட்டது ஓரளவுக்கு கோயில் அமைப்பில் தான் காணப்படும். இந்த பிரமிட்டும் எங்களுடைய கோபுரங்கள், தூபிகள், துவார கோபுரம், தேர் எல்லாம் இந்த பிரமிட் அமைப்பில் தான் அமைக்கப்பட்டது. மற்றது தமிழர்கள் 3 வகையான வாகனங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். கால், அதாவது தரையில் ஓடுகின்ற வாகனங்கள் எல்லாம் கால் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகாயத்தில் ஓடுகின்ற இதுகள் ஊர்தி என்று அழைக்கப்பட்டிருக்கின்றன. கடல்ல நவிகேஷன், அதாவது கடல் பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மிதவை, நாவாய், கப்பல் போன்றவைகள் கலம் என்று அழைக்கப்பட்டது. அதுபோல நக்கர் என்பவர்கள் வந்து நாகர், இயக்கர் என்ற 3 குழுக்களாக அமைக்கப்பட்டார்கள். அவர்களை பிற்காலத்தில் சேர, சோழ, பாண்டியர் என்று அழைக்கப்பட்டார். இந்த நக்கர் வந்து எப்பொழுதும் சிவன் வழியினர் என்பதால் நக்கர் என்ற பெயரும், நாகர் வந்து மலை வளச்செறிவு கண்டு வாழத்தலப்பட்ட மக்கள், சாரலை சார்ந்து வாழ்ந்தவர்கள் சாரர் சேரர் எனப்பட்டார். அப்ப நாகர்கள் சேரர் என்ற பெயரையும் தாங்கியிருந்தார். இயக்கர்கள் இயக்கும் தன்மையில் சிறந்தவர்கள். அவர்கள் தான் பேருந்து சோழர் என்று அழைக்கப்பட்டார்கள், நக்கர்கள் பாண்டியர்கள் என்று அழைக்கப்பட்டார் இருக்கிறது. அதான் திரிபுர தகன வரலாறு, திரிபுர சுந்தரி மான்மியம், திரிபுர தகனங்களை கூறுகின்ற புராண வரலாறுகள், ராமாயணம் என்ற இதிகாசம் போன்றவையெல்லாம் இந்த தமிழருடைய இந்த மூவேறு வலிய கோட்டைகளுக்கு அந்நியர்களால் மாற்றரசர்களால் விளைவிக்கப்பட்ட அநீதிகளைத்தான் கதை வடிவிலும் புராண வடிவிலும் தத்துவ வடிவிலும் அதை மறக்கொண சம்பவங்களாக இருந்தபடியால் அதை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த புராணங்களை, இதிகாசங்களை, இலக்கியங்களை எழுதியிருக்கிறார். எங்களுடைய உள்ளத்திலே, எங்களுடைய உடம்பிலே மூலாதாரம் மலவாயிலுக்கு சற்று பின்னுக்கு மூலாதார சக்தி, அது குண்டலினி சக்தி அங்கே உறங்கி கொண்டிருக்கிறது. அது மூலாதாரம் என்று சொல்லுவோம். மர்மஸ்தானத்திலே, அதாவது புறப்பு உறுப்புகள் அமைந்திருக்கிற இடத்துக்கு கிட்ட பின்பக்கமாக சுவாதிஷ்டானம் இருக்கும். வந்து தொப்புள் ஸ்தானத்திலே மணிபூரகம் இருக்கும். நெஞ்சிலே அநாகதம், கழுத்திலே விசுக்தி, நெற்றி புருவ மத்தியத்திலே ஆக்ஞா சக்கரம், எங்களோட தலைக்கு மேலே 11 விரற்கிட தூரத்துக்கு மேலே பிரமதந்திரம், அதாவது கைலாசம் அல்லது மகேந்திரமலை என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது ஆதாரம் இருக்கும். தென்மதுரை கடல் கொள்ள முந்தியும் இருந்ததாக இவர் பேசப்பட்டிருக்கிறார். கபாடபுரத்தை நிர்மாணித்த சிற்பியாகவும் சொல்லப்படுகிறார். ஆகவே இந்த கபாடபுரத்திலே ஆரம்ப காலத்தில் ராமாயணம் நடந்தது. ஆகவே இந்த மயன்தான் மண்டோதரியினுடைய தந்தையாக கருதப்படும். இந்த தமிழ் இலக்கணம் செய்தவர். அப்ப இதுல வேறு ஒன்று இருக்குது, தமிழர்களுடைய இருப்பு இலங்கையில உறுதிப்படுத்தும். அந்த காலத்துல இலங்கையில தமிழ் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கு 10,000 வருடங்களுக்கு முன்பு தமிழ் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றது உறுதியாகும். அப்ப அவர் சொல்றார், அணுத்திறன், அணுக்கலை, அணுக்கூறாக்கம், அணு அணு நேரணு கூரணு சீரணு. நேரணு என்று சொன்னால் நாங்கள் இப்ப புரோத்தன் என்று சொல்லுகின்றதுக்கு சரியான தமிழ் சொல்லு நேரணு என்று அவர் சொல்றார். கூரணு எவ்ளூஜன் வே, அதாவது ஒளி, ஒளி அணு எது? இல்லை எலக்ட்ரான். நியூட்ரலாக இருக்கிற அணு சீரணுன்னு சொல்றார். அதில் எதிரேற்றமும் வெளிப்படை இல்லை, நேரேற்றமும் வெளிப்படை இல்லை. ஆனால் ரெண்டு ஏற்றமும் அதில் இருக்குது, சமப்படுத்தப்பட்டு இருக்குது. சாமியின் பீடம் என்ன மாதிரி இருக்கும்? மரத்திலாம் இருக்கும். நான் எங்களோட தொடர்பு வர்ற உலோக இதுகளும் மரத்திலாம் செய்யலாம். ஏன்னு சொன்னால் மரம் ஒரு அரிது கடல். சாமியில ஆகரண சக்தியால், மந்திர சக்தியாலும் சாமி விக்கிரகங்களில் செய்யப்பட்ட முறையாலும் அந்த தாள அடிப்படையில் செய்யப்பட்டதாலும் அதில் இறை சக்தி அதில் பற்றி இருக்குது. சரியோ, ஒரு மின்சார சக்தி அதில் இருக்குது. அந்த சக்தி வந்து நாங்கள் உலோகத்தால் செய்த பீடத்தில் சாமியை வச்சா நாங்கள் தூக்க என்னையும் அந்த சக்தி எங்களுக்கு கூட கடத்தப்பட்டு பூமிக்கு போய் நியூட்ரல் ஆகும். அவள் ஆண்ட பரப்பு இளங்குமரி ஆண்ட நாடு இளநாடு ஈழநாடுன்னு அவள் என்றும் இளமையோடு இருந்த ஆண்டபடியா இளநாடு என்றும், அவள் கன்னிகையாக குமரியாக இருந்தபடியால் அவள் ஆண்ட பரப்பு குமரிக்கண்டம் என்று சொல்லப்படும். அப்போ குமரிக்கண்டம் என்ற பரந்த தமிழகத்துக்கு மறுபெயர் தான் ஈழம். அந்த ஈழம் என்ற பெயரை இன்றும் தாங்கி இருக்கிறது இப்போ உள்ள இலங்கை.